இங்கே ஒரு கிணறு வேலை செய்யும் பணியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எப்படி கிணறு வெட்டும் பணியெல்லாம் எப்படி இருக்கு?
நான் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது.
நல்லா இருக்கு இல்லையா?
ஆமாம்.
நம்ம நாடன் பாசையில் பேசினா போதும்.
சரி.
ஏன்னா நம்ம ஊர் பாசை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம், இங்கே உள்ள பாசம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட.
ஆமாம் ஆமாம், கன்னியாகுமரி பாசையை பேசுவோம்.
ஆ சரி.
ஆ, எப்படி பணியாளர்கள்லாம் சிறப்பாக வேலை செய்கிறாங்களா?
இங்கே பணியாளர்களும் நல்ல மாதிரி வேலை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள்.
பண்ணுங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ எத்தனை நாளில் தண்ணி கண்டது?
இது வந்துட்டு நாங்கள் 38 அடி தோண்டி இருக்கிறோம்.
ஆ ஆ,
ஆனால் தண்ணி ரொம்ப இதாக இருந்தது. பிறகு எல்லாருமே சேர்ந்து ப்ரேயர் பண்ண மாதிரி, ஆமாம், பிரார்த்தனை பண்ணி அதனால அப்படி தண்ணி கிடச்சிருச்சு எங்களுக்கு.
ஓ, பிரார்த்தனை, ஆண்டவனுடைய அருள் மழையினால தண்ணி கிடச்சிட்டு.
ஆமாம்.
ஆஹா, பணியாளர் சிறப்பாக வராரு. அவருக்கு களத்திலே ஒரு ருத்ராட்ச கொட்டை இருக்கு, சிவனுடைய புள்ள மாதிரி இருக்காரு இல்லையா?
ஆ, அவர் தான் கிணறு உள்ள வந்து தோன்றது.
அப்படி அவரு தானா?
ஆமாம் ஆமாம், டெப்பி.
அவரு தான் எனக்கு ஆசான்.
ஆமாம், இதுக்கு ஆசான் ஆசான் கான்ட்ராக்டர் வந்துட்டு சக்திவேல்.
ஆ ஆ, அந்த பாறையோட அந்த சக்தி வேலை பேரு.
ஆமாம் ஆமாம்
அப்படியா? அந்த பாறையை வரை அழகாக திறந்து எடுத்துட்டாரு.
ஆமாம்.
பயங்கரமான கடினமான பாறை
இது மோட்டரை வச்சு ட்ரில்லிங் மிஷின் வச்சு அதை கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
வச்சு அடிச்சு எடுத்துட்டாரு. அப்போ அவங்களோட தைரியமான ஒரு உழைப்பு தான். சில ஆட்கள் பாறையை தான் ஓடிடும், நான் வரல, பயப்படும்.
உழைப்பு தான் கண்டிப்பாக. ஓடிடுவாங்க. ஆமாம், கீழே இறங்குறோம் பயப்படுவாங்க. ஆமாம், இவங்க வந்துட்டு பயமே படலை.
ஆ ஆ,
இவங்க நல்லா தைரியமாக இருந்தேன்னு இந்த வேலையை நல்ல மாதிரி ஒழுங்காக ஆமாம் செய்திருக்கிறாங்க.
செய்கிறாங்க இல்லையா? சரி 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 சரி.
ஆமாம்.
தலைவர் வேற ஏதாவது சொல்றீங்களா நீங்கள்?
இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ஏதாவது ஒன்றும் இல்லை. சரி, நல்ல ஒரு பாட்டு பாடுவீங்களா கிணறு தண்ணி கண்டதுக்காக?
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
ஆ ஆ, அவ்வளோதான், சிறப்பு. ஏன்னா தாய்க்கு ஒரு மரியாதை கொடுக்காரு, அவ்வளோதான். சரி, நீ சாமிகிட்ட கேட்போம். சாமி, இந்த கிணறு வந்து உள்ளால இந்த வட்டெல்லாம் வைக்குது இல்லையா?
ஆமாம்,
இது வட்டு வைக்கிற நேரத்தில் உங்களுக்கு பயமா இருக்காதா? ஏன்னா சைடு இந்த கசிஞ்சு வந்துட்டு இருக்கு,
ஆமா, இடிகள் இருக்கு.
அதனால எங்களுக்கு பயம் ஒன்றும் இல்லை.
எப்படி? பயம் இல்லை?
இல்லை, ஆமாம், சாமி
எல்லாம் நம்ம ஆண்டவன் மேலே ஒரு வாரத்தை போட்டு இல்லையா?
பாரத்தை போட்டுட்டு
மேலே பாரத்தை போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
அவர் தான் காவல், பயந்து புண்ணியம் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம், பயந்து.
எது நடக்குமோ நடக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, வட்டு கொண்டு வராங்க, பார்ப்போம். நீங்கள் எப்படி வட்ட இருக்குதியா, உங்கள் தொழில்நுட்பம் எப்படி இருக்கு எல்லாம் பார்ப்போம். சரி, பக்கத்தில் இருக்காரு பெரியவர், ஏதாவது சொல்லுவாரா கதை?
கேளுங்க கேளுங்க சொல்லுவாங்க.
தலைவரை, இந்த கிணறு வெட்டையை பற்றி ஏதாவது கருத்து சொல்லுவீங்களா?
முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ
எப்படி மண்ணெல்லாம் இடிஞ்சு விழுந்தோடனே அவங்க முதல்ல பயப்பட்டாங்க.
ஆ,
ரெண்டாவது நாங்கள் எப்படியா வேலை செய்து தைரியம்.
ஒரு தைரியம் கொடுத்தோன்னா ஆ
ஆமாம், இல்லை முதல் நாள் எனக்கே பயமாக இருந்தது.
பயமா இருந்து ஆபத்து அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அப்போ கொஞ்சம் இடிஞ்சு விழுந்தது.
ம், இடிஞ்சு விழுந்து இல்லையா?
மழை விழுந்தோடனே.
தைரியமான ஆள் தான் உள்ள இறங்க முடியும், சாதாரண ஆளாக ஒன்றும் முடியாது, பயமாக தானே இருக்கும், யாராக இருந்தாலும் கஷ்டம்தான்.
ஆமாம், முடியாது. ஆமாம், அதனால் பரவாயில்ல.
சரி சரி சரி. அப்போ பணியாளர்கள் சிறப்பாக வேலை செய்கிறாங்க.
ஆமாம்,
சரி, பார்ப்போம் எப்படி வட்டறக்கிறார்கள் என்று பார்ப்போம். உள்ளால 15 அடி கல் கட்டிருக்கு இல்லையா?
15 அடி உள்ளாடி கல் வெட்டியிருக்கோம்.
ஆ, 14 அடி.
17 அடி. ஆமா, மேல் பக்கம் வந்துட்டு 20 அடி 20 வெட்டு, ஒரு அடி ஒரு வெட்டு
20 வட்டு. இந்த மழை இல்லைன்னா அழகாக கல்லே கட்டியிருக்கலாம்.
கல்லா கட்டியிருக்கோம்.
மழை வந்ததுனால தான் இப்போ நம்ம இடிவு வேகமாக முடிச்சாகணும்.
மழை வந்ததுனால உள்ள இடிவு இருந்து வேலை செய்ய ஆளு, அவன் வேலை செய்ய ஆளுகளுக்கு ஏதாவது பாதுகாடு
வேலைக்கு ஆள் நிற்க முடியாத கண்டிஷன்ல
ஆபத்துகள் வந்துடும்.
வந்துடக்கூடாது இல்லையா?
பிறகு அதுக்காக பாதுகாப்பு கருதி வட்டு வைக்கும்.
ஆமா, அந்த பாதுகாப்புனால இப்போ வட்டை இறக்கிட்டோம்.
ஆ, சரி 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 சரி.
அப்போ வேலை சிம்பிளா முடிச்சுட்டோம்.
கன்றாக்கு என்ன பண்ணாரு? சரி கன்றாக்க, ஏதாவது செய்தி இருக்கா? உங்கள் வேலை செய்யும் இடைஞ்சல் வரக்கூடாது, சொல்லுங்க. ஏதாவது செய்தி இருக்குன்னா சொல்லுங்க.
இன்னொரு செய்தி வந்து, நான் இத்தனை கிணறு வெட்டியிருக்கேன்.
ஆ ஆ.
ஆனால் இப்படி ஒரு இடிவு கிணறு நான் பார்த்தது கிடையாது.
இப்படி ஒரு வீடியோ பார்த்தது இல்லை இல்லையா?
இப்படி பார்த்ததில் வாழ்க்கையில் முதல்ல பார்த்த கிணறு.
வாழ்க்கையில் முதல் முதல்ல பார்த்துருக்கு. ஆ,
ஆனால் சக்ஸஸ் ஆகணுக்கிட்ட நான் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்தேன். கிணறு வெற்றிகரமாக முடிச்சிட்டேன்.
வெற்றியை முடிச்சாச்சு. ஆ ஆ ஏதோ ஒரு சாமியோட அருள் இருக்குது, இல்லைன்னா அது இந்த அளவு நமக்கு பண்ண முடியாது இல்லையா?
இனி எந்த பேடியும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அருள் இருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது, இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
சரி சரி சரி.
ஏதோ தண்ணி கிணறு ரொம்ப சங்கடத்தில் இருந்தேன்.
ஆ ஆ அது நல்லது தான் இல்லையா?
ஆனால் 30 அடியில் அந்த மாதிரி தண்ணி கிணறு, அது கடவுள் பாக்கியம், கடவுள் பாக்கியம்.
சரி சரி, வெற்றி உண்டாக்கட்டும்.
ம்
உங்கள் வட்டிறக்கிய தொழில்நுட்பம் எப்படின்னு பார்ப்போம்.
பாருங்க.
சிறப்பாகட்டும், தொடரட்டும்.
சரி சரி, வாருங்கள் வாருங்கள் சிவசாமிகளே. ஆ பார்த்து பார்த்து, இவர் கால் வச்சிருக்காரு, இவர் கால் வச்சிருக்காரு. ஆ சரி.
விடுங்க விடுங்க விடுங்க, கொஞ்சம் கீழே விடுங்க. இந்த சைடு மணி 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 அடுத்த ஃப்ரண்ட்
காலு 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 ஸ்லோ ஸ்லோ காலு காலு
இது ஸ்லோ ஸ்லோ.
இங்கே வந்து பாருங்க சார், கிணறு இடி தான் காட்டி கொடுக்கும். ஏன்னா கிணறு இடி தான் காட்டி கொடுங்க. சரி பாருங்க.
காலு கனி இது கனி தாளு கிடையாது.
கால் வை, கால் கால் காந்துருங்க, காத்துங்க எல்லாம்.
எங்க
வாங்க,
ஆ காலு வை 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 வை.
அந்த அங்கே
சந்திரன்.
ஆ
ஆ சரி பாருங்க சார், இந்த இடிவு சார். இதோட பயங்கர மோசமாக இருந்த இடிவு.
ஆ ஆ
இப்போ இந்த இடிவு ஒரு இடம் பூர்த்தி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் பூர்த்தி பண்ண சார்.
பூர்த்தி பண்ணியாச்சு இல்லையா?
இனி எங்களுக்கு பேடி இல்லை, பையன் இல்லை, அச்சம் இல்லை.
இப்போ இனி பயம் இல்லை. சரி சரி சரி.
தம்பிக்கெல்லாம் இருக்கணும். ஒரு கப்பியை போடுங்க, கப்பியை போடுங்க.
இனி 10 அடி தான் இருக்கு ஹைட்டு.
அப்போது இன்னைக்கு மழை அதிகமாக மேலே ஒரு டார்ப்பா கட்டினா நல்லா இருக்கும்.
இல்லை சார், நாங்கள் ஃபைனலாக இந்த வாரம் வெட்டி போகிறோம்.
ஃபைனலா?
நீடிச்சார்ஜ் மட்டும் வெட்ட போகிறோம்.
அப்படியா வச்சிருக்கியா?
மேல் மட்டும் வட்டம் வச்சுட்டோம்னா அதுக்கு பிறகு தேவைப்படாது.
ஆ பிரச்சனை கிடையாது. சரி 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 சரி.
ஆமாம், அதனால இன்னைக்கு ஃபுல்லாக முடிக்கலாம். எப்படி இருந்தாலும் நேரம் கூடுதல் ஆனாலும் பரவாயில்லை, இது முடிச்சுட்டு அந்த வேலையை இது பண்ணும்.
முடிச்சாகணும் இல்லையா? ஆ சரி சரி. அப்போ ஒவ்வொரு வட்டு வைக்கிற நேரத்துலையும் அந்த கல்லை போடுவீங்களா சைடுக்கு?
இல்லை சார், மூணு
ஆ 3 வட்டு கல்.
3 அடி கல், 3 ஸ்டெப்பு வைப்போம்.
ஆ ஆ
அது பின்னாடி வந்துட்டு பெரிய கல்லை போட்டு மேலே வந்துட்டு சல்லி சல்லி மெட்டல் சின்ன முக்கால் நம்ம சைடு வந்துட்டு இது லாக் ஆகி இந்த மண் உள்ள இறங்காம அதுல தண்ணீர் வந்து சுத்தமாக தண்ணியாக கிடைக்கும்.
அதுக்கு மேலே சல்லி போடுது. சரி சரி. அப்போ மண்ணு சரிஞ்சாலும் அங்கே நிற்கும், ஒன்றும் ஆகாது. ஆ ஆ சரி சரி
எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இதுதான் சைடிஸ் இதுதான் வரும், மண்ணு தான் வரும்.
சரி. ஆ நம்ம கன்றாக்கு அசால்ட்டாக இறங்காரு, எந்த பாதுகாப்பும் பயப்படாமல் நல்ல தைரியமான ஆள் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
கன்றாக்காது கன்றாக்கு தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அவருடைய இவர் தான் ஹெட்டு கன்றாக்கு, அவர் இவர் ஹெட்டு.
கரெக்டாக. ஓ, இவர் மெயின் கன்றாக்கு, அவர் சின்ன ஆள்.
ஆமாம், மெயின் கன்றாக்கு. ஆமாம்,
வருங்காலத்தில் கன்றாக்க மிஞ்சுவாருன்னு தோணுது சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சாமி சாமியில் கன்றாக்க கவனிச்சிடுங்க, அவரை எப்பவுமே விடக்கூடாது, அவரை கையில் வச்சிருக்கணும்.
ஆ எவ்வளோ 20 வருஷம் பண்ணி நடந்துருக்கோம்.
அப்படியா? 20 வருஷம் பண்ணுறீங்க இல்லையா? சரி சரி சரி. செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேறு செய்தி
வேற பணியாளர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா? கன்றாக்கு பற்றி கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்கா தலைவரை? சம்பளம் எல்லாம் நல்லா கொடுப்பாரா? கமிஷன் அதிகமாக வாங்குவாரா? ஒன்றும் இல்லை இல்லையா? நம்மள மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டே தான், எல்லாம் கரெக்டு தான்.
எல்லாம் கரெக்ட் சார்.
அப்படி இருந்தால் தான் கன்றாக்கு ஒரு மரியாதை.
இந்த வீடியோ நிற்காரு, பைசா வாங்கி அப்படியே கொடுக்குறேன்.
ஆ அப்படியே கொடுத்துருக்க. ஏன்னா நிறைய கன்றாக்கள் வந்து வாங்கி சம்பளத்தில் பாதி எடுத்து வச்சுட்டு அது எல்லாருக்கும் சமமாக கொடுத்துருக்க.
நமக்கு கிடைச்ச மதி, நமக்கு கிடைச்ச போதும், நமக்கு போதும்.
ம். ஏன்னா நிறைய கன்றாக்கு வேலைக்கே வர மாட்டாங்க, காசை வாங்கிட்டு வீட்டில் இருப்பாங்க.
நானும் ஒரு கொஞ்சம் உழைக்கணும், உழைச்சா நமக்கு.
ஆமாம், நீங்களும் வேலை செய்துட்டு இருக்குதியா? அன்னைக்கு வரும்போது உள்ளே இருந்திய.
ஆமாம், உள்ள லாஸ்ட் தான் ஃபைனல்.
கன்றாக்கு உள்ளே இருக்கிறது இப்போ தான் அதிசயமாக இருக்குது. ஒரு கன்றாக்குமே உள்ளே இறங்கி வேலை செய்யல.
மேலே ஒன்லி சூப்பர்வைசிங்,
அண்ணே ஃபைனல்,
ஆ ஆமாம் ஆமாம், வேலை நடத்திட்டு வீட்டில் இருப்பார், ஏசி ரூமில் உத்தரவு போடுவார்.
அது மேலே வந்து வேலைகள் நடப்பிக்கிறது தான். ஆமாம், வீட்டில் இருப்பார். எல்லாம் செல்போனில் தகவல் அந்த இதில் கேட்டுகிட்டே இருப்பார்.
ஆமாம், உத்தரவு போட்டுட்டு இருப்பார்.
அண்ணே ஃபைனல் நீங்கள் வரும்போது நான் உள்ள இருக்கேன்.
எவ்வளோ ஆயிடுச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாரு.
ஆமா, இவர் இங்க இவர் கூட இருந்து வேலை செய்யாரு.
எவ்வளோ பெரிய ஸ்பாட்ல வந்து எல்லாம் பண்ணுவார். ஆமா, கண்டிப்பா
அன்னைக்கு மிஸ் எடுத்து நான் தான் ஃபைனலில்.
ஆமா, அதனால அவருக்கு உழைப்பை தான் பாராட்ட தான் செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
சரி,
சாமி சாமி இங்கே பாருங்கள்,
ஆ.
மேலே.
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
சரி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே, இப்படி சொல்லுங்க.
ஓகே.
Okay okay okay, thank you thank you.
Hi hi hi.
ரொம்ப.